To Face Master come யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஸோ ஓபிஎஸ் உட்பட புகழேந்தி, சூரியமூர்த்தி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. தேர்தல் ஆணையத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடிதம் கொடுத்தோம், பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கல. ஸோ இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா சிவில் நீதிமன்றத்தில் நடந்துருக்கு. ஒரு தரப்பு மட்டும் இரட்டை இலை சின்னம் கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து கோர்ட்டு மூலமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்தை கேள்வி எழுப்பினாங்க. அந்த தேர்தல் ஆணையம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவங்க கொடுத்த மனுக்களை பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறதுக்கு தடை வாங்கிறதுக்கான முயற்சி பண்ணியிருந்தார். ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இதை நாங்கள் விசாரிச்சே ஆவோம்ன்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்லிட்டாங்க, உட்கட்சி விவகாரம்னா நீங்கள் விசாரிக்கக்கூடாதுன்ற மாதிரி. நாங்கள் உட்கட்சி விவகாரம்லாம் விசாரிக்கல, இது கோர்ட்லேருந்து வந்த டைரக்ஷன், அதனால தான் நாங்கள் விசாரிக்கிறோன்ற மாதிரி. அதனால் எடப்பாடி பழனிசாமியோட மனுவை பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணுங்கன்ற மாதிரி வந்து இந்த வழக்கு இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா மீண்டும் விசாரணைக்கு வரப்போகுது நாளைக்கு. இது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக ஆக்கும்ன்ற மாதிரி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வெளியாயிட்டிருக்கு. ஸோ இரட்டை இலை அதிமுக சார்பில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு தீர்ப்பு வருமான்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.